ஒன்றல்ல, இரண்டல்ல, 17 வண்டிகள். வீடியோ பைக்கா கேஸ் வந்துருங்க, வீடியோ பைக்கா கேஸ் வந்துருங்க. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா, மதுரை மாவட்டமா, தேனி மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா?
போய்க்க போய்க்க போய்க்க
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை மாணிக்கம் செட்டியார். கார் போட்டுமே, கார் போட்டுமே, கார் போட்டுமே. குதிரைமொழி சுந்தரமுடைய மாடு முதலாவதாக. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்டம் இரண்டை திருப்பதி தேவர் பெயர் பெருமாள் புரத்தை சேர்ந்த அபிநேசருடைய மாடு இரண்டாவதாக. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு பட்டாங்கிப்பட்டி காவியா மேலூர் ஏஆர் பாய். நான்காவது பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல 17 வண்டிகள், 17 வண்டிகள். சிவகங்கை மாவட்டம் கோவிலூர் வீர அழகுமுத்து கோவிலுடைய குருபூஜை விழாவை முன்னிட்டு, கிருஷ்ண ஜெயந்தி விழாவை முன்னிட்டு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக மட்டாங்கிப்பட்டி காவியா மேலூர் ஏஆர் பாய்.
போய்க்க போய்க்க போய்க்க.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்டம் இரண்டு திருப்பதி தேவர் பெயர் பெருமாள் புரட்சி தவிர்த்து அபிநயார். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு
விடு விடு, இந்த மாடை விடு.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக குதிரைமொழி சுந்தரம் தேவக்கோட்டை மாணிக்கம் செட்டியார். கடுமையான போராட்டம். நான்காவது பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக ராமநாதபுரம் மாவட்ட பதனக்குடி சிவச்சாமி உடையார். ஒன்றல்ல இரண்டல்ல 17 வண்டிகள், 17 வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம்
போய்க்க போய்க்க.
அது மணிக்கிறியா?
ஆ போய்.
எங்கடா அண்ணன் ஓட்டுனாங்களையாடா?
இல்லடா.
இல்லையா?
ஆ இந்தா அந்த பையன் ஓட்டணும்.
என்ன வந்து
போட போட போட. போய்க்க போய்க்க போய்க்க.
மாவட்டம் கோவிலூர் மெய்யப்ப தேவரா, வளங்கட்டி ராசு தேவரா, கல்லாலப்பட்டி கமார் தேவரா.
மூணாவது கீரை போயிட்டீங்களா? அடிக்கடி
17 வண்டியா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக மதுரை மாவட்டம் கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக மதுரை மாவட்டம்
நீ போ போ, நான் பார்த்துக்கிறேன்.
ஒன்று இரண்டுல சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் இரண்டாவது பந்தில் 18 வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு மட்டாங்கிப்பட்டி காவியா வேலூரை சேர்ந்த AR பாய்சுடைய மாடு முதலாவதாக. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்டம் இரட்டை திருப்பதி தேவர் பெருமாள்சாமி புரத்தை சேர்ந்த அபிநேசுடைய மாடு இரண்டாவதாக. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் புதுக்கோட்டை மாவட்டம் மயிலூர் வீர முனியாண்டவர் விருதுநகர் ஆஞ்சநேயர் ஈஸ்வரி. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ்ஆர் மகன் சாமிக்குமார். கார்படுமே கார்படுமே கார்பட. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு மட்டாங்கிப்பட்டி காவியா வேலூரை சேர்ந்த AR பாய்சுடைய மாடு முதலாவதாக. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்டம் இரட்டை திருப்பதி தேவர் பெருமாள்சாமி புரத்தை சேர்ந்த அபினேஷ். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை கார்பட்டு கார்பட்டு கார்பட்டு. மூன்றாவது தம்பி இந்த ரெண்டாவது மாட்டுக்கு பின்னாடி ஒரு வீடியோ மாடு எப்படியா பிடிக்காத? மூணாவது மாடு எப்படியா பிடிக்க? பின்னாடி நீங்க வீடியோ எடுக்கிறீங்க போடா, எடுக்க வேணாம், உனக்கு சுந்தரம் வேணாம். எப்படியா மாடு பிடிக்க? யார் போடுமையா? யார் போடுமையா? வலது பக்கம் இங்க செல்வாங்க, செல்வா செல்வ பைக்கு யார் போடா? யார் போடுவா? தம்பி வீடியோ போய் முன்னாடி வந்துரு. மாடு எப்படி பிடிக்க?
முதல் பரிசு பெறுவதற்கு வெள்ளலூர் நாடு மட்டங்கேட்டி காவியா மேலூரை சேர்ந்த AR பாய்சருடைய மாடு முதலாவதாக. அதை ஓட்டு வருகின்ற சாதி கொட்டகுடி பழனி. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்டம் இரட்டை திருப்பதி தேவர் பிள்ளைகளுடைய மாடு இரண்டாவதாக. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு அமராவதி புதூர் வேலுக்கு சொன்ன படமா தூத்துக்குடி மாவட்டம் விருதுநகர் ஈஸ்வரியா அவனியாபுரம் அழகு நினைவாக SKR மோகன் சாமி குமாரா. கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டுல 18 வண்டியா. தம்பி வீடியோ போய் கொஞ்சம் வாயா, வீடியோ போய் கொஞ்சம் வாயா, மாடு வெட்டிருச்சு. தம்பி இந்த 3 பேர் வர பைக் யாரா சோத்த திங்கிறேன் வேலை திங்கிறீங்களா? கிறுக்கு பையனா நாங்க கத்துறவன் அறிவு இருக்காரு இல்லையாடா உங்களுக்கு? வீடியோ பைக்கு வீட்டாட்டினாதீங்களா? தம்பி இந்த பேச்சு குத்துனாள் நீ எதுக்கு வர்ற? எதுக்கு வர்ற? எவ்வளவு வந்தாலும் சோத்துறா. வீடியோ எதுக்கு வர்ற? வீடியோ போட்டு மேலே கொண்டு வீட்டு மாடு வருவா.
போய்க்க போய்க்க
பேச்சு குத்துனாள் நீ எதுக்கு வர்ற? முதல் பரிசு பெறுவதற்கு வெள்ளலூர் நாடு மட்டங்கேட்டி காவியா போடுவா. வேலூர் ஏஆர் பாய்சருடைய மாடு முதலாவதாக. தம்பி வீடியோ பைக்கு முன்னாடி வா. ரெண்டாவது மாடு பின்னாடி வர வீடியோ பைக் ரெண்டு பேரும் முன்னாடி வா முதல்ல. இல்லாட்டி நீ எடுக்கவே வேணாம், நின்றுக்க. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு விருதுநகர் மாவட்டம் ஈஸ்வரியா. கடுமையான போராட்டம். அவனியாபுரம் அழக நினைவாக இருக்கிறார். அது புரணிக்கல. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவது அமராவதி வேலுக்கு தன்னம்பாளா. தேனி மாவட்டம் கம்பம் ரஹீம் மாவட்டம். நான்காவதாக விருதுநகர் மாவட்டம். ஐந்தாவதாக அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார்.
போய்க்க போய்க்க போய்க்க.
ஒன்றல்ல இரண்டல்ல 18 வண்டியா.
ஏய் போடா.
தம்பி வீடியோ கொஞ்சம் வாயா. வெள்ளத்தட்டை வீடியோ பைக்கு, வெள்ளத்தட்டை வீடியோ பைக்கு யாரியா வாயா. முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மட்டஞ்சேரி காவியா கதிர்வியா மேலூர் AR பாரதி முதலாவதாக. இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் இரட்டைப்பிரான் ராஜ திருப்பதியா பெருமாள்புரத்தை சேர்ந்த அபிநேஸ்வருடைய மாடு இரண்டாவதாக. அதை ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்வா. மூன்றாவது பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் அமராவதி புதூர் வேலுக்கு நம்பம் தேனி மாவட்டம் கம்பம் ரஹீம் ராவுத்தார். நான்காவதாக வைரவேர் வீரமணி ஆண்டவர் துணை விருதுநகர் ஆஞ்சநேயர் துணை.
போய்க்க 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 போய்க்க.
ஐந்தாவதாக அவனியாபுரம் அழகர் நினைவாக SKR மோகன் சாமிக்குமார். ஆறாவதாக சிவகங்கை மாவட்டம் கார்பட்மா ரணசிங்கபுரம் வினோத் சிங்கம்புணரி சேவமூர்த்தி துணை. ஒன்று கார்பெடுப்பா கார்பெடுப்பா தம்பி வீடியோ போய் ஓட்டுறாள் வாப்பா. அந்த சேப்பு யாரா? அந்த சேப்பு ஸ்கூட்டி யாரா? சோத்து நிக்கிறேன் எடுத்து நிக்கிறேன் பைக்கு பாடுறா தம்பி. சேப்பு ஸ்கூட்டி அந்த பைக்கு பாடுற.
முதல் பரிசு பெறுவதற்கு கொட்டகுடி பழனியா, சக்கமால்புரம் செல்வமா, அரிமளத்தை சேர்ந்த சலீமா? கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு மட்டங்கேட்டி காவியா கதிர்வேல் மேலூர் AR boys அவர்கள் மாடு முதலாவதாக. இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் இரட்டை திருப்பதி தேவர்புரம் பெருமாள்புரத்தை சேர்ந்த அபிநேஸ்வருடைய மாடு இரண்டாவதாக. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக சிவகங்கை மாவட்டம் அமராவதி ஏருக்கு சின்னப்படா தேனி மாவட்டம் கம்பம் ரஹீம் ராவுத்தர். நான்காவதாக விருதுநகர் மாவட்டம் ஈஸ்வரி வைரவ வீரமணி ஆண்டவர் துணை. ஐந்தாவதாக அவனியாபுரம் அழகர் நினைவாக SKR மோகன் சாமிக்குமார். ஆறாவதாக திருப்பத்தூர் அருகாமையில் ரணசிங்கபுரம் வினோத் சிங்கமுனாரி யாசிங்கா.
போய் போய்
6 வண்டிகள் கடுமையான போராட்டம்.
கொடி வரப்போகுது, போடு.
17 வண்டிகளிலே 6 வண்டிகள் கடுமையான போராட்டம். சிவகங்கை மாவட்டம் கோவிலூர் யாதவ இளைஞர்கள் மற்றும் பொதுமக்கள் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிற நான் தம்பி இந்த பைக் யாராடி அட வந்து தொலைங்கடா, என்னடா உங்களோட வாங்கடா.
பைய பைய
முதல் பரிசு பெறுவதற்கு வெள்ளலூர் நாடு மட்டங்கேட்டி காவியா கதிர்வேல் மேலூர் AR boys அவர்கள் மாடு முதலாவதாக. இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் இரட்டைபுரம் ராஜபதியா பெருமாள்பேட்டை சேர்ந்த அபினேஸ்வருடைய மாடு இரண்டாவதாக.
போய் போய்
மூன்றாவதாக சிவகங்கை மாவட்டம் அமராவதி முதல் வேலுக்கு சொன்னபலா வேறு மாவட்டம் கம்பம் ரவி ராவுத்தர்.
போய்க்கிறா.
நான்காவதாக வைரியூர் வீரமணி ஆண்டவர் துணை விருதுநகர் ஈஸ்வரி. ஐந்தாவதாக அவனியாபுரம் அழகர் நினைவாக SKR மோகன் சாமிக்குமார். ஆறாவதாக திருப்பத்தூர் அருகாமையில் ரணசிங்கபுரம் வினோத் சிங்கமுனாரி சின்ன யாசியா.
பைய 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 போடா. இருக்கட்டும்டா, பைய போடா.
6 வண்டிகள் தனியாக.
ஏன்டா கொடியா இருந்தா என்ன பண்ண போற?
தம்பி ஓட்டாளி உள்ளோட்டி போ, ஒரு ஆள் பிடிங்க, ரோட்டை மறைக்காதியா. ஓட்டாளி உள்ளோட்டி போ, ஒரு ஆள் பிடிங்க. ராஜபுரம் இரட்டை திருப்பதியா.
இருடா, எல்லா மாடும் போகட்டும்டா. கொடியில நிப்பாட்டி எல்லா மாடும் போட்டும்.
மாவட்டமா, தூத்துக்குடி மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா? முதலாவதாக மேலூர் AR பாய் போடு. நீ கார் போட்டு, நீ கார் போட்டு தம்பி ஒரு ஆள் பிடிங்க, ஒரு ஆள் பிடிங்க. அமராவதி புத்தூர் போட்டுதான் கார் போட்டுது. நீ ஏன் போடுற போடு நீ தம்பி ஒரு ஆள் பிடிங்க. தம்பி சலீம சலீம ஒரு ஆள் பிடிக்கிட்டு ஒரு ஆள் பிடிக்கல. சலீம ஒரு ஆள் தான் பிடிக்கணும், மறுப்பு கொடுக்க மாட்டேன் பாத்துக்கோங்க.
வாடா வாடா வாடா.
யாரும் தண்ணி ஊத்துருவேன் பழனி, யாரும் தண்ணி ஊத்துறேன்.
எடுறா போண்டா. எப்படா அந்த கும்பல்ல 100 பைக்கு போயிருமுடா. எடுறா, கடுப்பா இருக்கு.
என்ன கொஞ்ச நேரம் கடைசியில் நான் நீட்டாக போய் வீடு எப்படி அப்படி போவேன். பத்து போய் நின்று வெளியில் வர முடியாதுல்ல. ஏன் போட்டு போயிட்டு போடா, போயிட்டு போடா.
குறைச்சிட்டேன்டா.
டிஸ்பிளே பார்த்து
ஆ இரு இரு. பொய்ய பொய் பைய போட பைய போட. இருடா, எங்கடா போறா? போகட்டும்டா. அந்த ரோட கூட தாண்டி எடுத்துக்கோம்டா. 2 மாடு தான்டா போயிருக்கு. 3 மாடு தானே போயிருக்கு. 4 5 3 மாடு போயிருக்கு. 4வது 5வது.
யார் எல்லாம் வந்து சேருது. போய்க்கிறா போய்க்கிறா போய்க்கிறா. ஆ
எப்படி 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 போ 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 எப்படி எப்படி ஓய் வலே வலே நோய் நோய் நோய்
போ போடா போடா
நோய் இல்லையா?
போடா.
நோய் நோய் நோய்
அண்ணே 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 வழி மைக்கிறா மைக்கிறா.
நோய் நோய்
அண்ணே அண்ணே அண்ணே
நோய் நோய் கொஞ்சம் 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 போயிடா போயிடா.
அண்ணே வழி விட சொல்லேன். வழி அவங்கள்ட்ட சொன்னாதானே அவருக்கு தெரியும்.
வழி விடா போகாத ஆள்
அவர்கிட்ட சொல்லி கை வச்சா
யாரு?
முன்னாடி முன்னாடி போடா.
மாவட்டம் மட்டஞ்சேரி காளியா கட்டத்தில் வேலூர் ஏஆர் பாய் ஓட்டி வருகின்ற சாரதி கொட்டகுடி பழனியா. இரண்டாவது பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்டம் இரட்டை திருப்பதி ராஜபுரம் பெருமாள்பட்டி அபிநயா. ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்வா. மூன்றாவது பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் அமராவதி வெள்ளி கிருஷ்ணபலா. தேனி மாவட்டம் கம்பம் அமீர் ராவுத்தார். மாடு பிரிக்காதீங்க, வண்டி எடுத்துக்காங்க. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் கரூர் நாடு மட்டங்குறிச்சி காளியா.
அப்படியே போடா அப்படியே போடா.
வேலூர் ஏஆர் பாய் மாடு முதலாம் ஓட்டி வருகின்ற சாரதி
போய்க்கிறா.
பையப்படா. போய்க்கிற போடா.
மாவட்டமா மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா?
போடா போடா மாடுறா.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக மட்டைப்பட்டி காவியா மேலூர் ஏஆர் பாய்சோடு மாடு முதலாவதாக ஓட்டி வருந்த சாதை கொட்டகுடி பழனியா.
அபியோட சேர்ந்து போடா. அபியோட
இரண்டாவது பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்டம் இரட்டைபுரம் ராஜபதியா அமராவதி புதூர் வேலுக்கு சொன்ன படமா. மாட்ட வர மாட்ட நேரம் ஓடிக்கிறீங்க, மறிக்காத. உள்ளாட்டி வண்டியிலேறு செல்வ, உள்ளாட்டி வண்டியிலேறு. கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு மட்டைப்பட்டி காவியா மேலூர் ஏஆர் பாய் கார்போட்டா ஓட்டி வருகின்ற சாரதி பழனியா.
போடா, மாடு வருதுடா.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு அமராவதி புதூர் வேலுக்கு சொன்ன பணமா தூத்துக்குடி மாவட்டம் இரட்டை திருப்பதி ராஜபுரம் பெருமாள்பட்டி அபிநாசா. கடுமையான போராட்டம். கார்போட்பா தம்பி, அந்த முத மாடு பின்னாடி வர வீடியோ முன்னாடி வாங்க, இல்லாட்டி ஓரம் கட்டிட்டு மாடு எப்படி கொடுக்கணும்? எண்டிப்பட்டி நல்ல இந்த ஓரத்துல இருந்து அந்த ஓரத்துக்கு போதியப்பா. அவங்க மாட்டை பத்திரப்படுத்தி ஓடிக்கிறீங்க. முதல் பரிசு பெறுவதற்கு மட்டன் காவியா மேலூர் ஏஆர் பாய்ஸ் மாடு முதலாவதாக.
ஏய் என்னடா பண்ற?
தம்பி வீடியோ முன்னாடி வாங்க.
எடுத்துட்டு தான்டா இருக்கேன். அதான எடுத்துக்கிட்டு, அதை தான்டா எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
இரண்டாவது பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் அமராவதி புதூர் வேலுக்கு சின்னம்பலா. தேனி மாவட்டம் கம்பம் ரஹீம் ராவுத்தா ஓட்டி வருகின்ற ஜாதி என்டிபட்டி நல்ல. மூன்றாவது பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்டம் இரட்டை திருப்பதி ராஜபுரம் பெருமாள்பட்டி அபினாஷ். மூன்று வண்டிகள் தனியாக. தம்பி அந்த கட்டம் போட்ட சட்டை வீடியோ பைக் முன்னாடி வாங்க, இல்லாட்டி ஓரம் கட்டி நின்றுக்கிறேங்க. வண்டியை பார்த்ததே மாடு பிடிக்கும். முதல் பரிசு பெறுவதற்கு கொட்டகுடி பழனியா, எண்டிப்பட்டி நல்லுவா, ஜக்கம்மாள்புரம் செல்வமா? கார் போடுபா, கார் போடுபா. முதலில் ஒரு எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு வெள்ளலூர் நாடு மட்டங்கட்டி காவியா மேலூர் நகர் ஏஆர் பாய்ஸ் மாடு முதலாவதாக. அதை ஓட்டி வருகின்ற சாரதி கொட்டகுடி பழனி. இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் அமராவதி புதூர் வேல்கிருஷ்ணன் பலம். தேனி மாவட்டம் கம்பம் ரஹீம் ராவுத்தர் அந்த மாட்டை ஓட்டி வருகின்ற சாரதி எண்டிப்பட்டி நல்லூர்.
உடம்பு லைட்டாக காட்டி குடிச்சிருமா?
மூன்றாவது பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்டம் ராஜபதி இரட்டைபுரம் பெருமாள்பட்டி அபினாஷ்.
ஆ
ஓட்டி வருகின்ற சாரதி ஜக்கம்மாள்புரம் செல்வா. மூன்று வண்டிகள் தனியாக. தம்பி பைக் வாயா, பைக் வாயா, பைக் வாயா. பேச்சு கொடுத்தனால பைக் இறந்து விட. அந்த சேப்பு சட்டை, சேப்பு டீ சட்டை பைக் வாயா.
ரெண்டா எடுத்துக்க, ஒரு ரெண்டா
முதல் பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா, மதுரை மாவட்டமா, தூத்துக்குடி மாவட்டமா? முதலில் ஒரு எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு வெள்ளலூர் நாடு மட்டங்கட்டி காவியா மேலூர் ஏஆர் பாய்ஸருடைய மாடு முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாதி கொட்டகுடி பழனியா. இரண்டாவது பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் அமராவதி புதூர் வேலுக்கு சொன்னபலா. தேனி மாவட்டம் கம்பம் ரஹீம் ராவுத்தர் அந்த மாட்டை ஓட்டி வருகின்ற சாரதி எட்டிப்பட்டி நல்ல.
போ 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 போ.
மூன்றாவது பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்டம் இரட்டை திருப்பதி ராஜபுரம் பெருமாள்பட்டி அபிநாத்.
போமாடா.
அந்த மாட்டை ஓட்டி வருகின்ற சாதி சக்கமால்புரம் செல்வா. வாங்க தம்பி, தம்பி பைக் வாப்பு, பைக் வாப்பு. இந்த புல்லட் 3 பேர் வாங்க முதல்ல. கார் போட்டு, கார் போட்டு, கார் போட்டு. முதலில் ஒரு எடுத்து முதல் பரிசை பெறுவதற்கு வெள்ளலூர் நாடு மட்டைப்பட்டி காவியா வேலூர் AR பாய் தோண்டி பாடி முதலாவதாக. இரண்டாவது பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் அமராவதி
போ போ.
முதல் பரிசு பெறுவதற்கு வெள்ளலூர் நாடு மட்டைப்பட்டி காவியா வேலூர் AR பாய்
போர்டு வர போதுடா, போடா மொத மாட்டுக்கு போடா. எங்கடா கொண்டாந்து நிப்பாட்டுற?
தேனி மாவட்டம் கம்பம்
ரெண்டு போட்டு போனா 3 4 எடுப்பா.
போ போ, அதெல்லாம் நடந்து வருது.
ரஹீம் ராவுத்தர் ஓட்டி வருகின்ற சாரதியா எஸ்பிபட்டி நல்லூர்.
மயிர் அங்கே நின்று இருந்தா இங்கே நக்கியிருக்கோம். போ, நிக்க அங்கே போய் நிப்பாட்டுறா, எலிகையில் வந்துவிட்டு போடா.
போடுப்பா போடுப்பா, விட்டுப்பா விட்டுங்க. வெளியே எங்க இருக்கு? வெளியே எங்க இருக்கு? கொத்தகுடி பழனியா எண்டிப்பட்டி நல்லுவா? மாட்டமா மறிக்காதா வண்டியில ஏறு. பழனி உன்னத்து வண்டியா? பழனி உன்னத்து வண்டியா?
போடா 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 போடா
அருமையான வா போப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு மட்டத்து வண்டியா அமராவதி புதூரா?
போடா
மட்டத்து வண்டியா அமராவதி புதூரா?
போடா.
ரைட், கொடி வாங்கிருங்க. மட்டத்து வண்டி காவியா வேலூர் AR பாய் அமராவதி புதூர் வேலுக்கு சின்னம்பலா கம்பம் ரஹீம் ராவுத்தர் கொடி வாங்கிருங்க. அண்ணா இந்த புல்லட் வண்டி, அண்ணா இந்த ஹெல்மெட் வண்டி போயிரு. மாடு அடியூர் போயிருந்தேன் போனேன். எப்பா நான் கொடியில நிற்கிறாள், வெளியில நிற்கிறாள், பைக்ல போட்டுருங்கப்பா. மாடு அடிவிட வேண்டியதுல பைக்ல நிப்பாட்டுங்கப்பா. மூன்றாவது பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்டம் இரட்டை திருப்பதி ராஜபுரம் பெருமாள்பட்டி அபிநாத். அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரி சக்கமால்புரம் செல்வா. தூத்துக்குடி மாவட்டம் இரட்டை திருப்பதி ராஜபுரம் பெருமாள்பட்டி அபிதாஸ். அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரி சக்கமால்புரம் செல்வா. நாலாவது மாடு அஞ்சாவது மாடு வருது. பைக்கு இத்தனை பேர் வந்துட்டியா? கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவது பரிசை பெறுவதற்கு மலம்பட்டி ராசதேவர் நெய்வாசல் இளைய பெரியசாமியா. அந்த மாட்டை ஓட்டி வருகிற சாரி வெங்களூர் ரங்கசாமியா. ஐந்தாவதாக ரயில்வே வீரமணி ஆண்டவர் விருதுநகர் மாவட்டம்.